ஹாய் மக்களே, நான் தான் உங்களுடைய துரை. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் lay off lay off lay off lay off lay off அப்படின்ற வார்த்தை தான் அதிகமாக கேட்குது. என்னடா இது புதுசாக கிளப்பி விட்றியேன்னா, புதுசாலாம் நான் கிளப்பி விடலைங்க. அது வந்துட்டு இப்போ ரொம்ப வருஷமாகவே இருக்குது. பட் வந்துட்டு அப்போல்லாம் ஓரளவு கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக்கிட்டாங்க. மீன்ஸ் இங்கே வந்துட்டு இப்போ புதுசாக வந்து ஸ்கோரிங் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒன்று இறக்கி விட்ருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறானுங்க, ஏதோ கால்குலேஷன்லாம் இருக்குது. உங்களோட குவாலிஃபிகேஷன், உங்களோட நீங்கள் இப்போ டிகிரி சர்டிஃபிகேஷன் எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அந்த குவாலிஃபிகேஷன், உங்கள் ஏஜ் பேஸ்ட் ஆன் உங்கள் ஏஜு, அதுவும் இல்லாமல் உங்களோட ஜாப் ரோல், உங்களோட ஜாப் ரோல் வந்து இங்கே வந்துட்டு அதிகமாக வேக்கண்ட் இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு இங்கே ஜாப்பு கிடைக்கும். இபி அப்ளை பண்ண இபிஓ எஸ்பாஸோ அப்ளை பண்ணிங்கன்னா இமீடியட்டாக வந்துட்டு கிடைக்கிறதுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஜாப் பொசிஷன் ஆல்ரெடி இங்கே நிறையா இருக்குது அப்படின்னா, அதாவது மீன்ஸ் நிறையா இருக்குன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே இருக்க லோக்கல்ஸ் இருக்காங்க இல்லையா, லோக்கல் பீப்புள், அவங்களுக்கு வந்துட்டு இப்போ எப்படின்னா காம்படிஷன் நம்ம தான், ஃபாரினர்ஸ் தான். ஏன்னா அவங்களோட ஜாப்லாம் நம்ம வந்துட்டு வாங்கிக்கிட்டு நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம், நம்ம நிறையா சம்பாரிச்சிட்ருக்கோம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இங்கே இருக்க லோக்கல் பீப்புளெலாம் நம்ம மேலே காண்டில் இருக்காங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இப்போ நம்ம ஊர்லேயே ஆளுங்க இருக்காங்க, நீ எதுக்கு ஃபாரினர்ஸ் எல்லாம் எடுக்கிற? அப்படி சப்போஸ் நீ எடுத்திருந்தாலும் நம்ம ஊரில் வந்துட்டு ஆள் இருக்கான்ல, அவனை அமுச்சிட்டு நம்ம ஊர் ஆளுங்களை எடுத்து தூக்கி உள்ளே போடு அப்படின்ற மாரி நிறைய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஈவன் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் கம்பெனிலையும் சரி, நான் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேயும் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. போன வருஷத்துலேருந்து ஆரம்பித்தாங்க, பல பேர் அனுப்பிச்சிட்டானுங்க. இப்போ நம்ம கேஸ் என்றைக்கு அனுப்ப போகிறாங்கன்னு தெரியல. நம்ம வந்து வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம எது நடந்தாலும் நடக்கட்டும், எது நடந்தாலும் நம்மளால் பார்க்க முடியாதா என்ன? இவன் கம்பெனி இல்லாட்டி வேறு கம்பெனி, வேறு கம்பெனி இல்லாட்டி நம்மளே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற ஒரு கெத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா நமக்கு நம்ம மேலே கான்ஃபிடன்ஸ் அதிகம். பட் மற்றவங்களும் அப்படி இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எல்லாருமே அப்படி இருக்கிறது தான் நல்லதுன்ட்டு என்னோடய கருத்தை நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஆமாம், நான் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கேன்ல, பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ இந்தமாரி ஸ்கோரிங் சிஸ்டம், அதுவும் இல்லாமல் அந்த கால நான் வந்தப்போ வந்து ஐடியில் வந்து இங்கே பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஃபாரினர்ஸ் தான் பயங்கரமாக இங்கே இருந்தாங்க. ஏன்னா நம்ம ஊரில் வந்துட்டு இந்தியாவிலேருந்து நம்ம இங்கே வரும்போது நிறையா அங்கே லேர்ன் பண்ணிவிட்டு இங்கே வந்தது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே இருக்கவங்க அப்போ வந்துட்டு அதெல்லாம் லேர்ன் பண்ணல ஐடியில். ஸோ அந்த டைமில் வந்து நிறைய வேக்கன்சி இருந்துச்சு, உள்ளே வரத்துக்கு நிறைய ஒரு பெரிய என்ட்ரி நமக்கு இருந்துச்சு. இப் இப்போ என்ட்ரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோவிடு அது இதுன்ட்டு நிறையா உள்ளே வந்துச்சு இல்லையா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நான் கோவிட்லாம் வந்துச்சு இல்லையா? அந்த டைமில் என்னாச்சு, இங்கேருந்து ஃபாரினர்ஸ் வந்து ஊருக்கு போனவங்களால் ரிட்டன் வர முடியல. ஸோ அங்கே ஸ்டக் ஆனவங்க, அப்போ அங்கே ஸ்டக் ஆனோடனே அவங்களால வந்து ஒர்க் பண்ண முடியல. அவங்கள ஹையர் பண்ண ஆஃபீஸ்லாம் இருக்கு இல்லையா, கம்பெனிஸ். ஸோ அவங்களால அவங்கக்கிட்டேருந்து ஒர்க் ஒர்க்கை ப்ராப்பராக ப்ராப்பராக வாங்க முடியல. Because of they are working from overseas. So ஓவர்சீஸ்லேருந்து work பண்ணும்போது அவங்களால ப்ராப்பராக வந்துட்டு கனெக்ட் பண்ண முடியல சிஸ்டத்தை. அண்டு டியூ டு நம்ம நமக்கு தெரியாததான், நம்ம வந்துட்டு இங்கேருந்து வீட்டில் இருந்தாலே வேலை பார்க்க மாட்டோம். இதில் வந்துட்டு நம்ம ஊர் விட்டு ஊர் போனால் எங்கேருந்து வேலை பார்க்குறது, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அதனால் என்ன ஆச்சு, இங்கே இருக்க ஃபாரின் கம்பெனி நிறைய பேருக்கு வந்து, சாரி ஃபாரின் கம்பெனி இல்லை, இங்கே இருந்த கம்பெனிஸ்லாம் வந்துட்டு அந்த டைமில் ப்ராஜெக்டை ப்ராப்பராக டெலிவரி பண்ண முடியல. அதுவும் இல்லாமல் அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, நம்ம ஆளுங்க உள்ளே இருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லையே, இந்தமாரி பிரச்சனைலாம் வராதே அப்படின்லாம் யோசித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணானுங்க, எதுக்கு ஃபாரினர்ஸ் அதிகமாக வராங்க, இந்த ரீசனால் தான் வராங்களா, ஓ இந்த ப்ரொஃபைல் இந்த ப்ரொஃபைல் வந்து நம்ம ஊரில் கிடையாது, அதிகமாக இல்லை, ஏன் இல்லை, நம்ம இதை வந்து க்ரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து லோக்கல்லேயே வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை லோக்கல் பீப்புளுக்கு வந்து கொடுத்துச்சு. அவங்கள வந்துட்டு வாண்டடாக வந்து லேர்ன் பண்ண வச்சாங்க டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்கள லேர்ன் பண்ண வச்சு இப்போ அவங்க ஆளுங்களை வந்து உள்ளே கொண்டு வரணும், ஃபாரினர்ஸை முடிஞ்ச வரைக்கும் லைட் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே அனுப்பணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு எப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இருந்தப்போ ஒரு நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்தாங்கன்னா ஃபாரினர்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்காங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பீப்புளை அமிச்சிட்டானுங்க. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் தான் இப்போது லோக்கல் இப்போ இங்கே வந்து சிங்கப்பூரில் நாங்கள் ஓட்டிகிட்ருக்கோம். அவங்களும் வந்துட்டு இதோ தேவையில்லாத ஸ்கில்ஸ்லாம் நிறையா, பத்தாத ஸ்கில்ஸு என்ன தான் நம்ம இங்கே படிச்சுட்டு வந்தாலும் பத்தாது பத்தாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுங்களுக்கு வந்துட்டு நம்ம அதிகமாக வேலை செஞ்சால் தானே அவங்களுக்கு லாபம். அதனால் என்ன பண்ணுவானுங்க, வேணும்னே நம்ம என்ன தான் வேலை செஞ்சாலும் பத்தலை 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 தான் வாங்க. நம்ம வந்து விடுவோமா, நமக்கு என்ன தேவை, வந்திருக்கிறது சம்பாதிக்கிறது, ஓகே நல்லா சம்பாரிச்சோமா போய் சேர்ந்தோமா ஊரை பக்கம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மென்டாலிட்டியில் இருப்போம். சரி அவன் கொடுக்குறத வந்துட்டு நம்ம காதில் வாங்காமல் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்க சிங்கப்பூரியன்ஸ் அவனுங்களுக்கு வந்துட்டு என்னென்னா, ஒரு அவனுங்க எப்படின்னா நைன் ஓ கிளாக் வருவானுங்க, டான்னு ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பி போயிட்டே இருப்பாங்க, ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளெல்லாம். ஏன்னா அவங்க வந்துட்டு எப்படி என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம நான் எதுக்கு இவ்வளோ நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணணும், இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க கிளம்பிடுறது. பட் நம்ம ஊர் பையங்க இருக்காங்களே, அதுவும் இந்தியன் மேனேஜர்லாம் இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நான் நம்ம வந்து ஆன் டைமுக்கு கிளம்பணும். இப்போ வந்து நைன் ஓ கிளாக் வந்திருக்கோம், சிக்ஸ் ஓ கிளாக் நமக்கு ஆஃபீஸ் டைம் முடியுது அப்படின்னா நம்ம ஓகே எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு சிக்ஸ் டென்னுக்கு கிளம்பலான்னு பார்ப்போம். பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு கிளம்புறோம். ஆனால் அவங்க என்ன சொல்லுவானுங்க, என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்புற, இருந்து வேலையை பொறுமையாக முடிச்சு கொடுத்துட்டு போப்பான்னுவான். ஐயோ வேலைலாம் முடிஞ்சிச்சியா, எங்கேருந்துயா நான் இன்னும் முடிக்கிறது, இதுக்கு மேலே முடிச்சேன்னா நான் லே எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி வரும்யா அப்படின்னா, அவனுங்களுக்கு வந்து என்னென்னா, நீ எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண அப்போ தான் வந்து நான் வந்து மேனேஜ்மெண்ட்டில் நான் நிறையா பர்ஃபார்ம் பண்ணுறேன், என்னோடய டீமெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க் ஒர்க் பண்ண வச்சு கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் அவனுங்க நினச்சி நினச்சி அவனுங்க பண்ணுறது.
ஸோ இதனால் மோஸ்ட்லி இந்தியன் மேனேஜர்ஸ்னாலே சில பஞ்சாயத்துக்கெலாம் வரதான் செய்யுது. ஸோ இந்த சாரி நான் வந்து அப்பப்போ டாபிக் விட்டு வெளியே வெளியே போயிடுறேன். ஸோ மோஸ்ட்லி இப்போ என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில்ஸுங்க. முன்னாடி வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம ஆளுங்களை வந்து கெத்தாக இருந்தாங்க. ஏன்னா எல்லா ஸ்கில்ஸும் நமக்கு மட்டும் தான் தெரியும், இங்கே இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஈவன் இப்போயும் வந்து எல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சுன்னா நான் சொல்ல மாட்டேன், but still compare to previous இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு ஓகே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டெக்னாலஜிலாம் கற்றுக்கிட்டு வந்துக்கிட்டாங்க. இப்போ இருக்க பசங்களாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு லோக்கலில் வந்துட்டு நான் அவங்க நாங்களும் எங்களுக்கும் அந்த ஸ்கில்ஸ் இருக்குது, எங்களுக்கு ஏன் வேலை வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஒரு கொஸ்டின்ஸ்லாம் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் எப்படின்னு சொல்லியிருக்குன்னா, okay first priority locals, one லோக்கல்ஸ்க்கு first priority, after that அதுக்கப்புறம் தான் வந்து ஃபாரினர்ஸ். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து லோக்கல்ஸ், அவங்க ஜாப் அவங்களுக்கு போக மீதி ஏதாவது வேலை இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த. ஸோ அதுலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் அந்த மீதி இருக்க வேலையிலேயும் வந்துட்டு அது அதுலேயும் முடிஞ்ச அளவுக்கு சேல்ரி கம்பேரிசன் பார்ப்பாங்க. எவன் கம்மியாக கே கேட்குறான், ஆனால் நிறையா திரு நிறையா வேலை வாங்கணும், ஆனால் கம்மியாக தான் சம்பளம் கொடுக்கணும், அதேமாரி அவனுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. என்னது எல்லாமே இருக்கணும், நல்லாவே இருக்கணும், ஆனால் கம்மியான காசு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இவனுங்க. ஸோ இந்தமாரி மென்டாலிட்டினால இருக்கிற ஆளுங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்ருக்காங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் அனுப்பிச்சிட்டாங்க. மீதி சொச்சம் கொச்சம் பேர் இங்கே வேலை செஞ்சிட்ருக்கோம். அவங்களே வந்துட்டு எப்போ இந்த வருஷம் இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ எப்போ அனுப்புகிறாங்கன்னு தெரியல, போக போக தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு நிலவரம் என்னன்னா, ஓகே நீங்கள் வந்துட்டு இந்த சைபர் செக்யூரிட்டி இல்லை ஏஐ இல்லை வந்து டேட்டா சயின்ஸ் இந்தமாரி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பேக்ரவுண்டோடு உள்ளே வந்தீங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு காலத்தை ஓட்டலாம் இங்கே. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டங்க, அவ்வளோதாங்க. பட் நீங்கள் வந்து நான் பட் இது சிங்கப்பூரை நம்பி நம்ம கிடையாது இல்லையா? நமக்கு வந்துட்டு எங்கே போனாலும் நம்ம ராஜா மாதிரி தான் இருப்போம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியை மைண்டில் வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் நம்ம தான் கெத்துன்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் நம்ம தான் வந்து அங்கே கெத்தாக ஒர்க் பண்ணி ஒரு கெத்தாக இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. ஸோ எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜாலியாக ஒர்க்கை நல்லா பண்ணோமா, ஹாப்பியாக போனோமான்னு இருக்கணுங்க.